Hello everyone, this is Anitha Sakthi. இது ஒரு தாயும் நான்கு பிள்ளைகளும் எபிசோட் நம்பர் 13. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். New year gift box open பண்ணிடுவாங்க. இதில் 6 வித சுவையோட கேக் இருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த வருஷம் உங்களோட அதிர்ஷ்டத்தை குறிக்கிற பாக்ஸாக இதை நாங்கள் அறிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இதோட லோகோவை நான் தான் செஞ்சுருக்கேன். இப்போ எங்ககிட்ட லிமிட்டட் குவான்டிட்டியில் தான் பாக்ஸுங்க இருக்கு. வேணுன்றவங்க சீக்கிரம் வாங்கிக்கோங்க. தீர்ந்து போயிட்டா அதுக்கப்புறம் வருத்தப்படுவீங்க. எங்களுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று கொடுமா. நிறைய காசு வந்திருக்குல்ல? ஆமா, பிசினஸ் ரொம்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அம்மா கிட்ட கொண்டு போலாம், சீக்கிரம் அல்ல. இதுல எந்த அளவுக்கு ப்ராஃபிட் வந்திருக்கு? ஆமா, இந்த வாட்டி நிறைய காசு வந்திருக்கு. நீங்க கொடுத்த ஐடியா சூப்பரா ஒர்க் அவுட் ஆகுதுமா. நிறைய பீப்புள் வாங்கிட்டு போறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இதுக்கான லோகோவை ஷோ தான் செஞ்சோம். இதுல நிறைய ப்ராஃபிட் வந்திருக்கு தானம்மா. அப்படின்னா இன்னும் நிறைய காசு பார்த்த உடனே எனக்கு ஒரு பெரிய இடமா பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சிருவாங்க என்னோட பிரதர்ஸும் அம்மாவும். நான் அப்புறம் ராஜ மரியாதையோட ஜாலியா இருப்பேன். எப்ப பார்த்தாலும் எதுக்கடி கல்யாணம் கல்யாணம்னு சந்திச்சுட்டு இருக்க? நீ சொந்த கால நின்னதுக்கு அப்புறம் தான் கல்யாணத்தை பத்தி யோசிக்கணும். மத்தவங்க உன்னை கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு யோசிக்க கூடாது. உன் சொந்த கால நீ நிக்கணும், புரிஞ்சுதா? இந்த சிட்டில நீ ஒரு பிசினஸ் விமன் ஆகணும். இந்த பாக்ஸ் எப்படி ட்ரெண்ட் ஆச்சோ அது மாதிரி லவர்ஸ்க்கு பிளைண்ட் பாக்ஸ்னு ஒன்று உருவாக்கணும். பிளைண்ட் பாக்ஸா? அப்படின்னா என்னம்மா? சீக்கிரம் சொல்லு. அதை விட்டு சொல்லலாமா? நீ போய் வேலையை பாரு. இன்னும் கறி ஸ்டாக் எல்லாம் வரல பாரு, அது போய் என்னன்னு பாரு. ஆமா, அந்த லிங்க் ஃபேமிலிக்கு டெலிவரி ஆர்டர் வந்திருக்கு. லிங்க் ஃபேமிலி யான் அம்மா? எது இந்த ஃபேமிலி முழுக்க ஒரே பொண்டாட்டிங்களா வச்சுட்டு இருக்கானே, நிறைய கல்யாணம் பண்ணியிருக்கானே அவனையா? அவனே தான். அவங்க ஃபேமிலியில நிறைய கான்குபைன் அம்மா. அவங்க எல்லாருக்கும் நம்ம ஹோட்டலோட டிஷ் பிடிச்சிருக்கான். ஸோ டெலிவரி கேட்குறாங்க. ஓ சரி, நான் அந்த டெலிவரி விஷயத்த பார்த்துக்கிறேன். கிச்சனில் நிறைய வேலை இருக்கு. ஸோ நீ போய் ஹெல்ப் பண்ணு. நான் டெலிவரி விஷயத்த வேற யாரையாச்சும் வச்சு முடிச்சுக்கிறேன். ஓகேம்மா, டெலிவரிக்கு நீ போயிட்டு வந்துரு. ஏன் நானா அந்த இடத்துக்கா? நான்லாம் போக மாட்டேன். அங்கே நிறைய கான்குபைன்ஸ் இருக்கிறாங்க. நான் எப்படி? எனக்கு பயமா இருக்கு. சொந்தமா நிற்காத பொண்ணுங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு அங்கே போய் பாரு, உனக்கு புரியும். சரி, நான் போறேன். அங்கே போய் பார்த்தா உனக்கே புரியும். வாவ், நம்ம பிஸ்னஸ் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு நமக்கு நிறைய ப்ராஃபிட் வந்ததுனால இந்த ட்ரீட்டை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். என்ஜாய் பண்ணி நல்லா சாப்பிடுங்க, வயிறு முட்டை சாப்பிடுங்க. தண்ணியும் சாப்பாடும் இங்க களை கட்டுது, எல்லாரும் சாப்பிடுங்க. என்னோட ட்ரிங்கையும் நான் கொடுக்குறேன், இதையும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணி பாருங்க. இதுல ஆல்கோஹால் கண்டென்ட் அதிகமா இருக்கும். இந்த ஒயினை நான் குடிக்க மாட்டேன், எனக்கு ஊத்தாத. நான் சரக்கு குடிக்க மாட்டேன். உன்னை யார் குடிக்க சொன்னது? எங்களுக்கு கம்பெனி கொடு, நீ பச்சை தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இரு. இந்த மாதிரி சாப்பாடு எங்க வாழ்நாளே நான் பார்த்ததில்ல. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நிறைய சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? ம்.
காருது மச்சான். இந்த குடும்பம் உண்மையிலுமே இப்போதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத என் கண்ணால் நான் பார்க்குறேன். நம்ம வந்த வேலை 50% முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். என்ன சரக்கு ஊற்றுனான்னு தெரியலம்மா, போராயிடுச்சு. அம்மா, நான் இன்னைக்கு டெலிவரி பண்ண இடத்துல நிறைய கான்கப்பைன் இருந்தாங்க. அவங்க உண்மையுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அந்த மாதிரி நிறையா பேர்ல ஒருத்தி போனால் அடிச்சுன்னு தான் சாகணும், புரிஞ்சுதா? ஒருத்தனுக்கு ஒருத்தியாக போகணும். டேய் பிள்ளைங்களா, ரெண்டு பேருக்கும் சொல்கிறேன், உங்கள் வாழ்நாளில் நீங்கள் கான்க்கு பையனை வைக்கக்கூடாது. அப்படி மீறி ஏதாவது வச்சுங்க உங்கள் காலை நான் உடச்சி அடுப்பில் வச்சுருவேன், புரிஞ்சுதா? நான் வைக்க மாட்டேம்மா. எனக்கு வாழ்க்கையில் ஒருத்தி மட்டும்தான், அது உங்கள் அம்மா மட்டும்தான், நீ மட்டும்தான். ஏய் லவ்டி, ஹே மாஸ்டர் லவ்வா? ஏ அண்ணா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். நமக்கு அம்மா அப்புறம் லிட்டில் அப்பா. நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். அம்மா, நான் உங்ககிட்ட இருந்து ஃப்யூச்சரில் எல்லாத்தையும் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன். மட்டையாயிட்டியாடி? அம்மா, நம்ம இந்த சரக்கு இதை வச்சு ஒரு புது ஃபேக்ட்ரி உருவாக்குறோம், ஹாட் பவுடர் ஃபேக்ட்ரி. எஸ், அதுக்கு நீ தான் டைரக்டர். வெரி குட், நீ ஒரு பிஸ்னஸ் உமனாவு, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நீ இந்த சிட்டியில் ஒரு பிஸ்னஸ் உமன். நானா? இங்கே பாருங்க, நீங்கள் லைஃப்பில் என்ன வேணா செய்யுங்க, என்ன ஆசைப்படுறீங்களோ செய்யுங்க, அதுக்கு நான் பக்க பலமாக நிற்பேன், புரிஞ்சுதா? இங்கே என்ன ஆசைப்பட்டாலும் இங்கே அதுவாகவே ஆகலாம், யாரும் இங்கே தடையாக வர முடியாது. அதுக்காக உங்களுக்கு இந்த சேர்ஸ். டேய், சரக்கு ஓவராகி எங்கடா கூட்டிகிட்டு போகிற? நான் சொல்கிறேன், முதல்ல என் கையை விடு. ஓவரா குடிச்ச தண்ணி வண்டி இப்போ எங்கடா என்னை கூப்பிட்டு போயிட்டு இருக்க? என்ன வேணும்? ஏன் அப்படி பார்க்குற? ஏ ஏ முதல்ல சாயாத. சாஞ்சிட்டான். என்ன இவன் மப்பிள்ள பண்ணுறானா, தெரிஞ்சு பண்ணுறானா, தெரியாம பண்ணுறானா? ஏன்னா இதை விட எனக்கு வேற வாய்ப்பு கிடையாது. இல்லைன்னா செருப்படிதான் விழும், யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஏ என்ன பண்ற நீ? முதல்ல தள்ளிப்போ. முடியாது, இதுக்கப்புறம் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. I love you. இப்போ எங்கடா கூட்டிட்டு போற? எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்? இங்கேயே என்னை கூப்பிட்டு வந்திருக்க? இங்கே தான் நான் உன்னை முதல் முதல்ல மீட் பண்ண இடம். அதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட்.